தமிழகம் முழுவதும் இன்று சுமார் முப்பத்தைந்தாயிரம் விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கப்படும் நிலையில் சுமார் எழுபத்து நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த காட்சிகளை நம்ம பார்க்கலாம்.
திருப்புப்பா கொஞ்சம். இருக்கு இருக்கு இருக்கு. என்னக்கா என்னக்கா இருக்கு?
குப்பை எல்லாமே வரும், அதை எடுக்கணும்.
திருப்பி ரிட்டர்ன் வந்துச்சுன்னா பூஜை செய்யணும். திருப்பி வந்துச்சுன்னா பிரசாதம் வச்சு பூஜை செய்யணும்னா.
கூடுதல் தகவலை செய்தியாளர் சாலமன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் சாலமன். விநாயகர் சதுர்த்தி அன்றுக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் எல்லாம் தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் நீர்நிலைகளை கரைக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன்படி தமிழகம் முழுவதும் முப்பத்தைந்தாயிரம் விநாயகர் சிலைகள் இன்றைய தினம் கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. சுமார் எழுபத்து நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. தற்போது இருக்கக்கூடிய கூடுதல் விவரங்கள் என்ன? சென்னையில் நான்கு இடங்களில் நீர்நிலைகளில் கரைக்கப்பட திட்டமிடப்பட்டிருக்கிறது. சுமார் பதினைந்தாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. போக்குவரத்துல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. மற்ற மாவட்டங்களில் என்னென்ன நிலை, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி பண்டிகையானது நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அப்போது வழிபட்ட சிலைகளை கரைப்பதற்காக தமிழக காவல்துறை சார்பில் பல்வேறு நீர்நிலைகளில் ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் மட்டுமே வைக்கப்பட்ட சுமார் முப்பத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சிலைகள் கரைப்பதற்காக தமிழகம் முழுவதுமே பல்வேறு நீர்நிலைகளில் இந்த ஏற்பாடானது செய்யப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் இந்த சம்பவம் ஊர்வலத்துக்காக செல்லும் போது அப்போது எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் நிகழாமல் தடுப்பதற்காக தமிழகம் முழுவதும் எழுபத்தி நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சென்னையை பொறுத்த மட்டும் ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது சிலைகள் கரைக்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக நான்கு நீர்நிலைகளானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பட்டினப்பாக்கம் கடற்கரை, எண்ணூர் கடற்கரை, திருவொற்றியூர் மற்றும் திருவான்மியூர் ஆகிய நான்கு கடற்கரைகள் இதற்காக ஒதுக்கப்பட்டு இன்று காலை முதலே விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அந்த இடங்களில் பெரிதளவில் பாதுகாப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்த மட்டும் மொத்தம் பதினெட்டாயிரம் காவல்துறையினர் இதற்காக ஊர்வலம் செல்லக்கூடிய வழித்தடங்கள் முழுவதிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி முக்கியமாக பார்க்கக்கூடிய இந்த பட்டினப்பாக்கம் கடற்கரையில் தான் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு சிலைகள் கரைக்கப்பட திட்டமிட்டிருக்கிறது. அதற்காக பல்வேறு கரை சிலைகளானதும் இங்கே அமைக்கப்பட்டு அதற்காக பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது கிரேன் மற்றும் அது மட்டுமின்றி எடுத்து செல்லக்கூடிய அந்த கன்வேயர் பெல்ட் ஆகியவை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பெரிய சிலைகள் வந்தால் இந்த கன்வேயர் பெல்ட் மூலமாக அந்த கடற்கரையில் கரைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் அந்த கடற்கரையில் செல்லாதபடி அவர்களை தடுப்பதற்காக வேலிகளும் அமைக்கப்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி மீனவர்கள் மற்றும் தன்னார்வலர்களும் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அவர்கள் வந்து கடற்கரையில் இந்த விநாயகர் சிலையை கரைக்க உதவி செய்கின்றனர். மேலும் தொடர்ச்சியாக இங்கு பல்வேறு கோபுரங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வசதிகள், தீயணைப்பு வசதிகள், அது மட்டுமின்றி இங்கு ஏதேனும் அசம்பாவிதங்கள் மற்றும் குற்ற சம்பவங்கள் இந்த கூட்ட நெரிசலை பயன்படுத்தினால் அவர்களை கண்காணிப்பதற்காக தான் இந்த கண்காணிப்பு கோபுரம் அமைக்கப்பட்டு அதில் பைனாக்குரல் மூலமாக தொடர்ச்சியாக போலீசார் கண்காணிக்கப்பட்டு ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி இவர்கள் ஏதேனும் உதவி மையம் மற்றும் பல்வேறு மையங்கள் அமைக்கப்பட்டு ஏதேனும் ஏற்பட்டால் ஏதேனும் உதவி ஏற்பட்டால் உடனடியாக அணுகுவதற்காகவும் இங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. பட்டினவாக்கம் கடற்கரையை பொறுத்தவரையில் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு சிலைகள் கரைக்க இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டு தற்போது வரை பதினைந்து சிலைகள் இதுவரை கரைத்திருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு மட்டுமே ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஊர்வலம் சென்னையில் பல்வேறு இடங்களில் செல்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. அதாவது வடசென்னை பகுதியில் இருப்பவர்கள் அந்த என் ஃபோர் கடற்கரையிலும் திருவொற்றியூர் கடற்கரையிலும், தென் சென்னையில் இருப்பவர்கள் நீலாங்கரை மற்றும் பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட கடற்கரையில் இந்த ஊர்வலமாக சென்று விநாயகர் சிலைகளை கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தால் இங்கு போக்குவரத்து மாற்றங்களும் சிலவற்றை செய்திருக்கிறார்கள் போலீசார் தரப்பில். அதாவது திருவல்லிக்கேணியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே மாற்றுப்பாதையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இங்கிருந்து அதாவது திருவல்லிக்கேணியிலிருந்து சாந்தோம் நெடுஞ்சாலை வரைய அதிகப்படியான ஊர்வலத்திற்கு வாகனங்கள் வருவதால் இங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்றதால வாகன ஓட்டிகள் தங்களது இலக்கை மாற்றி அமைக்கலாம் எனவும் போக்குவரத்து காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பிரச்சனைக்குரிய இடங்களாக பார்க்கக்கூடிய இந்த ஐஸ் ஹவுஸ் உள்ளிட்ட பகுதிகளையும் கூடுதலாக போலீசார் பாதுகாக்கப்பட்டு அந்த பகுதியில் யாரும் வாகனங்கள் செல்வதற்கு தடை செய்யப்படுவதாகவும் போக்குவரத்து காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விநாயகர் சிலை கரைப்பானது இன்று முழுவதும் கரைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் எந்த விதமான அசம்பாவித சம்பவங்களும் நிகழக்கூடாது எனவும் ஏதாவது அசம்பாவித சம்பவங்கள் நிகழும் பட்சத்தில் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சென்னை காவல்துறை தரப்பில் ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நன்றி சாலமன் உங்களுடைய கள விவரங்களுக்கு. காலை முதலே விநாயகர் சிலைகள் கரைக்கும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மாலை ஆறு மணி வரை இந்த சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கக்கூடிய பணிகள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விவரங்களை செய்தியாளர் வழங்க நாம் பார்த்தோம்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலகம் அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் படத்துல
தளபதி Vijay
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.